கலைஞரும் இந்திரா காந்தியும் கூட்டணி வச்சாங்க செவன்டி செவனில்.
செவன்டி செவன்ல.
இந்திரா காந்தி கிளீனா தேர்தல் முடிந்த பிறகுதான் முதலமைச்சர் யார் என்பது முடிவு செய்ய செய்யப்படும். ஏன்னா அந்த அம்மாவுக்கு மனசுக்குள்ளார எம்ஜிஆர் வந்தால் நல்லதுன்னு தோணுச்சு. கலைஞர் கூட கூட்டணி, அவர் வர்றதை விட எம்ஜிஆர் இருந்தால் தனக்கு சேஃப்னு நினச்சது அந்த அம்மா. அவரை தோக்கடிக்கிறது என்ன வழின்னு பார்த்துச்சு. முதலமைச்சர் பதவி தேர்தலுக்கு பிறகு தான் சொல்லப்படும். நாங்கள் திமுக ஓட்டு போடல, காங்கிரஸ் ஓட்டு போடல, எம்ஜிஆர் ஜாலியாக ஜெயிச்சிட்டார். ஏன்னா உங்களுக்கு தான் ஞானேஷ்குமார் இருக்காரையா, என்ன பெரிய கூட்டணி, நிதிஷ்குமாரே தேவையில்லை.
ம்.
ஞானேஷ்குமார் தான் உங்களுக்கு எதிர்த்து ஓட்டு போடுற எல்லாத்தையும் ஓட்டர் லிஸ்ட்ல இருந்தே எடுத்துக்கிட்டார். ஓட்டு போட வந்தால் தானே நீங்கள் தோப்பீங்க, லிஸ்ட்ல இருந்தே எடுத்துக்கிட்டார். அப்புறம் எங்க அரசியல் கட்சிகள்லாம் கோ ஒன்றா சேர்ந்து நடத்துகிற தேர்தல் ஒன்று, அந்த முடிவு மக்கள் எடுக்கிற முடிவு அது வேற. அமித்ஷாவும் ஞானேஷ்குமாரும் சேர்ந்து எடுக்கிற முடிவு வேற. அமித்ஷாவும் ஞானேஷ்குமாரும் அதிகாரப்பூர்வமான த இதை கொடுப்பாங்க. அதனால் அந்த முடிவு தான். அன்றைக்கெல்லாம் காரணமே வந்து இந்த பத்திரிகைகளும் கருத்து கணிப்புகளும் வந்து கொடுத்த தவறான தகவல்கள் வந்து காமராஜர் நம்பினார்.
ம்.
அவருடைய வீழ்ச்சிக்கு மிக முக்கிய காரணம் மூணு பர்சன்ட் பத்திரிகைக்காரர்கள். அதே தான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. இந்த பதினஞ்சு பேரை கான்சென்ட்ரேட் பண்ண போய் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை இழந்தார்.
காங்கிரஸ் தன்னுடைய ஃபாலை வந்து அப்பதான் வந்துச்சு.
ஆமாம், அவர் தலை அவர் தலைமையின் கீழே தான் காங்கிரஸ் தோல்வி அடைஞ்சது. இதெல்லாம் இதுக்கு மேலே பேசினாக்கா அது ஜாதி சண்டையாக போயிருக்கு. தமிழ்நாடு, கேரளா, வங்காளத்தில் வந்து ஏன் பாஜக தோத்துச்சு? தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடந்ததுக்கு ஆதாரம் வேணும் இல்லை. மற்ற ஊர்களெல்லாம் ஜெயித்த தேர்தல் ஆணையம் தில்லுமுள்ளு செய்ததுன்னு சொன்னாங்க. அப்போ தமிழ்நாட்டில் எப்படியா ஜெயிச்சது? திமுக எப்படி ஜெயிச்சது?
கேட்கறாங்க எல்லாரும் அந்த கேள்வி தான் கேட்கறாங்க.
அதுக்கு அதை கேட்கறதுக்கு தான் ஜெயிச்சதுக்கு விஜயனுடைய செல்வாக்கு மக்கள் மத்தியில் பெருசாக இருந்துன்றதை காட்டுறதுக்காக தான் இவ்வளவு நாடகங்கள் நடக்கிறது. அதுக்கு தான் தேர்தல் ஆணையத்தை நேர்மையாக காட்டுறதுக்காக தான், ஒரு ஷோ காட்டுறதுக்கு தான். தேர்தல் முடிவுகளை ஏற்கனவே ரெடி ஆயிடுச்சு. அமித்ஷா டேபிளில் தான் இருக்குது ஒவ்வொரு ரிப்போர்ட்டும்.
வணக்கம் சார். சார், பீகார் எலெக்ஷன் ரொம்பவே சூடு பிடித்திருக்கு. நாடே உற்று நோக்கி கவனித்திருக்கக்கூடிய ஒரு எலெக்ஷனா இருக்கு. ஒரு பக்கம் எஸ்ஐஆர்ல எவ்வளவு பெரிய மால் பிராக்டிஸ் நடந்துச்சுன்னு சொல்லி ராகுல் காந்தி போன்றவர்கள்லாம் வெட்ட வெளிச்சமா காட்டினாங்க. இப்போது முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்பதிலும் குழப்பம் நீடித்து வந்த நிலையில முதலமைச்சர் வேட்பாளராக தேஜஸ்வி யாதவை முன்மொழிகிறோம் என்று ராஜஸ்தானுடைய முன்னாள் முதலமைச்சர் அசோக் கெலாட், காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர், அவர் அறிவித்து விட்டார். இப்போது இந்தியா கூட்டணி ஒரு பக்கம் ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்காங்க. பிஜேபி கூட்டணியை பார்த்தோம் அப்படின்னா நிதிஷ்குமாரை வந்து நாங்க வந்து முதலமைச்சர் வேட்பாளராக நாங்க அவர் தலைமையில நாங்க வந்து சந்திக்கிறோம் தேர்தலை. தேர்தலுக்கு போக பின்னாடி தான் வந்து நாங்க வந்து யார் முதலமைச்சர்னு நம்ம தேர்வு செய்வோம் அப்படின்னு பிரதமர் சொல்லிட்டு வர்றாரு. இப்போ இந்த சூழ்நிலையை எப்படி பார்க்கறது? பீகார் எலெக்ஷன் யாருக்கு ரொம்ப குரூஷியலா இருக்க போகுது சார்?
நிதிஷ்குமார் கவுத்துட்டாங்கன்னு அர்த்தம், முடிஞ்சு போச்சு. நிதிஷ்குமாருக்கு தான் ஓவர் ஓவர்.
நிதிஷ்குமார் கரியர் ஓவரா சார்? ஓ
நீங்கள் பழைய கால வந்து இது முப்பதாவது தடவையாக சொல்கிறேன், உங்ககிட்டையும் சொல்கிறேன். கலைஞரும் இவரும் இந்திரா காந்தி கூட்டணி வச்சாங்க செவன்டி செவனில்.
செவன்டி செவன்ல.
இந்திரா காந்தி கிளீனாக தேர்தல் முடிந்த பிறகு தான் முதலமைச்சர் யார் என்பது முடிவு செய்ய செய்யப்படும். ஏன்னா அந்த அம்மாவுக்கு மனசுக்குள்ளார எம்ஜிஆர் வந்தால் நல்லதுன்னு பட்டுச்சு. கலைஞர் கூட கூட்டணி, அவர் வர்றதை விட எம்ஜிஆர் இருந்தால் தனக்கு சேஃப்னு நினச்சது அந்த அம்மா. அவரை தோக்கடிக்கிறது என்ன வழின்னு பார்த்துச்சு. முதலமைச்சர் பதவி தேர்தலுக்கு பிறகு தான் சொல்லப்படும். நாங்கள் திமுக ஓட்டு போடல, காங்கிரஸ் ஓட்டு போடல, எம்ஜிஆர் ஜாலியாக ஜெயிச்சிட்டார். இன்றைக்கி அதே தான் நிதிஷ்குமார் வந்து நிதிஷ்குமார் கட்சிக்காரன் ஓட்டு போட போகிறதில்ல, தோப்ப அதை தோப்பாங்க, அவங்களுக்கு வேணுங்கிறவங்கள ஜெயிக்க வைப்பாங்க. இதெல்லாம் வந்து எலெக்ஷன் நேர்மையாக நடந்ததுன்னு நான் சொல்கிறதெல்லாம் வந்து எலெக்ஷன் நான் நேர்மையாக நடந்த காலத்தை வச்சு சொல்கிறேன். இன்றைக்கி உங்களுக்கு தான் ஞானேஷ்குமார் இருக்காரையா, என்ன பெரிய கூட்டணி, நிதிஷ்குமாரே தேவையில்லை.
ம். ம்.
ஞானேஷ்குமார் தான் உங்களுக்கு எதிர்த்து ஓட்டு போடுற எல்லாத்தையும் ஓட்டர் லிஸ்ட்லேருந்தே எடுத்துக்கிட்டாரு. ஓட்டு போட வந்தால் தானே நீங்கள் தோப்பீங்க, லிஸ்ட்லேருந்தே எடுத்துக்கிட்டார். அப்புறம் எங்கிறது அதெல்லாம் ஒரு தமாஷு. நம்ம ஊர்லேயும் தேர்தல் நடந்ததுன்னு ஒரு தமாஷு. அதான்
ம்.
அரசியல் கட்சிகள்லாம் கோ ஒன்றா சேர்ந்து நடத்துகிற தேர்தல் ஒன்று, அந்த முடிவு மக்கள் எடுக்கிற முடிவு அது வேற. அமித்ஷாவும் ஞானேஷ்குமாரும் சேர்ந்து எடுக்கிற முடிவு வேற. அமித்ஷாவும் ஞானேஷ்குமாரும் அதிகாரப்பூர்வமான த இதை கொடுப்பாங்க, அதனால் அந்த முடிவு தான் நிற்கும்.
ஓ!
அதை எப்படி ஓவர் கம் பண்ணுறதுங்கிறத வந்து அரசியல் கட்சிகள் சே சேர்ந்து சரி பண்ணலைன்னா, ஞானேஷ்குமாருடைய இதை வந்து அவரை நேர்மையான வழிக்கு திருப்பலைன்னா சும்மா எலெக்ஷனுங்கிறதெல்லாம் வேடிக்கை தான்.
சார், நீங்க எப்பவுமே அவ்வப்போது குறிப்பிடுவீங்க ஐயநாதன் சார. அவர் வந்து அவரும் நீங்கலாம் தான் வந்து தொடர்ந்து இந்த மால் பிராக்டிஸ சுட்டிக்காட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு. அவர் என்னிடம் கூறிய ஒரு கருத்து, இந்த முறை நிச்சயமா பீகார்ல ஆர்ஜேடி காங்கிரஸ் வெல்லும். நான் அடிச்சு சொல்றேன். எப்படி உ- உத்தரப்பிரதேசம் அதே போல ஹரியானா போன்ற மாநிலங்கள்லாம் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் மண்ணை கவிச்ச பாஜக, அது போல இங்கேயும் கவ்வும். எப்படின்னா, நான் நான் தான் ஃபர்ஸ்ட் டைம் சொன்னேன், ஓபிசியினுடைய மொத்த ஓபிசி வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு காங்கிரஸ் பக்கம். அதனால தான் காங்கிரஸ்க்கு ஒரு பெரிய எழுச்சி வந்து நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு. இந்த தேர்தல்லையும் ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி மக்கள் மத்தியில இருக்கு. செவன்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஆதரவு ராகுல் காந்திக்கு இருக்கு. இவங்களோட மால் பிராக்டிஸ் எல்லாம் ஃபைவ் டு டென் பர்சன்டேஜ் தான் வந்து வரும். இது வந்து அதை சாப்பிடக்கூடிய அளவிற்கு மக்களோட எழுச்சி இருக்கு. சத்தியமா வந்து அஹ், வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. அப்படி ஒரு ரெவல்யூஷனே நடக்கிற மாதிரி அங்க பீகார்ல களத்துல இருக்கு அப்படின்றாரு. ஸோ நீங்க எப்படி கருதுறீங்க? அவங்க மால் பிராக்டிஸ்னா ஃபைவ் டு டென் பர்சன்டேஜ் தான் பண்ண முடியும், மொத்தமா பண்ணா மாட்டிக்கிடுவாங்க. அந்த மாதிரி அவர் நுணுக்கத்தோட பேசுறாரு. நீங்க இதுல உடன்படுறீங்களா?
இல்லை, உடன்படுறேன். ஐயநாத் வந்து அவர் வந்து கொஞ்சம் நான் வந்து மேலிருந்த வாரியாக பேசுகிற ஆள். அவர் அடி வேர்லேருந்தே பார்ப்பார்.
ம்.
என்னை விட அவர் வந்து புத்தகமே எழுதியிருக்காரு, மால் ப்ராக்டிஸ் எப்படியெல்லாம் பண்ணாங்கிற புத்தகமெல்லாம்.
ஆமா.
அவர் சொன்னால் கருத்து கரெக்டாக தான், அதில் வந்து நான் மாறுபட மாட்டேன். அதாவது அந்த ஓபிசி அந்த அதாவது அஞ்சு டு பத்து பர்சன்ட் தான் அவங்களால முடியும் அப்படிங்கிறது. இது எதை எப்படி நான் சொல்கிறேன்னாக்கா, பழைய காலத்து அனுபவங்கள். தமிழ்நாட்டை வந்து அரசியல் விழிப்புணர்ச்சி மா பெற்ற மா மாநிலம்னு சொல்லி நாம தான் ஜம்மா வச்சுக்கிட்டு இருக்கோம்.
எமர்ஜென்சி முடிஞ்ச உடனே, அவசர நிலை காலம் முடிஞ்ச உடனே நடந்த தேர்தலில் தமிழ்நாட்டை தவிர மிச்சம் எல்லா இடங்களிலும் இந்திரா காந்தி தோத்தாங்க. அந்த அம்மாளே தோத்துச்சு, அந்த அம்மாளே தோத்துச்சு.
ஓ! ஓஹோ!
பீகார் தான் பெரிய பலத்த அடி கொடுத்தது பீகார். அந்த அம்மாளுக்கு அந்த அம்மாளை முட்டு கொடுத்து காப்பாத்துனது ஒரு நடிகன் பின்னால போன தமிழ்நாடு. எமர்ஜென்சி டைம்ல தமிழ்நாடு மாத்திரம்தான் இந்திரா காந்தி சப்போர்ட்.
ஓ!
நடிகன் பின்னால போன ஒரே மாநிலம், விழிப்புணர்ச்சி பெற்ற அரசியல் ஞானம் பெற்றவங்கன்னு சொல்ற ஒரு மாநிலம் இந்த அளவுக்கு கேவலமாக போச்சு. அதனால அவர் ஐயநாதன் சொன்னதோடு நான் முழுக்க உடன்படும்.
ம்ஹ்ம்.
அவர் அவர் சொன்ன அவர் ஆராய்ச்சி பண்ணி தெளிவாக பண்ணி சொல்லி
சோ பீகாரும் சென்டிமென்ட்டா நம்ம பார்க்கிறோம். சமூக நீதி, ஆ சாதிவாரி கணக்கெடுப்பு இதெல்லாம் வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு ஃபேக்டரா நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. சோ அதெல்லாம் இங்க எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்களா இந்த வாட்டி?
அது அவர் ஐயநாதன் கணக்கு போட்டது கரெக்டாக இது வந்து அவர் அவர் சொல்றது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிதான் நினைக்கிறேன்.
ம்ஹ்ம்.
என்னுடைய கருத்துக்கள் வந்து நான் இப்போ இருக்கிற சூழ்நிலையை வச்சு நான் சொல்கிறேன்.
ம், ம், ம்.
ஐயநாதன் வந்து கொஞ்சம் ஆழமாக உள்ளே போகிறவர், அறிவியல் ரீதியாக சிந்திப்பவர். அவர் ஆதாரபூர்வமாக அவர் பல புத்தகங்கள்லாம் எழுதியிருக்கார். அவருக்கு அனு என்னை விட அனுபவம் ஜாஸ்தி.
ம்.
அதனால் அவருடைய கருத்துக்கள் சரியாக இருக்கும்.
ஆனா, இப்ப கூட பாருங்களேன், வேட்புமனு தாக்கல் வாபஸ் பெறக்கூடிய நாட்கள்ல நாலு பேர் வந்து வாபஸ் பெற்றுட்டாங்க. ஆர்ஜேடி காங்கிரஸ் வேட்பாளர்கள். ஆனா பத்து பேர் பார்த்தோம் அப்படின்னா, எதிர் எதிரே போட்டியிடுறாங்க. காங்கிரஸுக்கும், ஆர்ஜேடிக்கும் ராஷ்டிரிய ஜனதா தளத்துக்கும் காங்கிரஸுக்கும் நேர் நேர் மோதக்கூடிய சூழ்நிலை இப்ப பத்து தொகுதியில ஏற்பட்டிருக்கு. இது ஒரு பி- பின்னடைவா பார்க்க முடியாதா?
இந்த அறுபத்தி ரெண்டில் அதுதாங்க பண்ணார் காமராஜர். ஐம்பத்தி ஏழில் திமுக தேர்தலில் நிற்கிது, பதினஞ்சு இடத்துல ஜெயிச்சிட்டாங்க.
ம்.
எதிர்பார்க்கல.
ம்.
நேரு கூப்பிட்டு கேட்குறாரு, என்னப்பா கட்சி ஒன்றுமே இல்லை, அட்ரஸே இல்லைன்னு சொன்ன பதினஞ்சு இடத்துல ஜெயிச்சிருக்காங்க, அடுத்த தடவை பாருங்க. அறுபத்தி ரெண்டாம் வருஷத்து எலெக்ஷனில் பதினஞ்சு இடத்துல பதினாலு இடத்துல திமுக தோத்துருச்சு. அறுபத்தி ரெண்டு தேர்தலை அறிவிக்கிறாங்க. தேர்தலை அறிவித்த உடனே டிடிகே தென் சென்னையில் போட்டியிடுறாரு நாடாளுமன்றத்துக்கு. போட்டியின்றி தேர்வு, காங்கிரசுடைய வெற்றி உறுதியாகிவிட்டது.
ம். ஓ!
ஒரு ஆமா, அன்னைக்கு மூணு பர்சன்ட்டுக்காரங்க கையில் தானே காங்கிரஸ் வெற்றி உறுதி, டிடிகே வெற்றி பெற்று விட்டார்.
அப்படியா? ஆஹா, ஆஹா.
எதுக்கு எதுக்கிறதுக்கு ஆள் இல்லை, அது போட்டாங்க. தேர்தல் நடக்குது, அண்ணாவே தோக்குறாரு.
ம்.
ஒரே கொடி ஏற்றிக்கிட்டு நிற்கிறாங்க. பதினஞ்சா இருந்த திமுக ஐம்பத்தி ரெண்டாவது.
<laughs>
இந்த பக்கம் ஓட்டம் விழுந்துருக்கு.
ஓகே.
பானையில் இந்த பக்கம் ஓட்டம் விழுந்ததே கவனிக்காம மேலே ஒலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பொங்கலை நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் தான் நேரு கூப்பிட்டு கேட்டார். நேரு கடைசி அப்போ காமராஜர் தான் பேசுறாரு, ஐம்பத்தி ரெண்டு இடத்துல ஜெயிச்சுட்டா என்ன பண்ண போற, ஜாக்கிரதை என்ன. ஆனால் திமுக ஆட்சிக்கு வரும்போது நேருவால் இருக்க முடியல, அவர் இறந்துட்டார், அறுபத்தி நாலுலேயே இறந்துட்டார்.
ம், ம், ம். ம்.
அப்போ தான் காமராஜருக்கு புரிஞ்சுது. ஏன்னா அன்னைக்கு இருந்த ஊடகங்கள் வந்து காமராஜருக்கு போய் தகவலை கொடுத்தாங்க.
ம். ம், ம், ம்.
டிடிகே வெற்றி பெற்று விட்டார், எதுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அதை நம்பிட்டார் அவர். நம்பிட்டு தான் அந்த பதினஞ்சு இடத்துல கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு போய் ஐம்பத்தி ரெண்டு இடத்துல அவங்கள ஜெயிக்க விட்டார். ஐம்பத்தி ரெண்டு அடுத்த தடவை நூற்றி முப்பத்தி நாலாக மாறிச்சு.
எழுபத்தி ஒன்றில் இரநூ நூற்றி எண்பத்தி நாலாம் மாறிச்சு. அன்னைக்கெல்லாம் காரணமே வந்து இந்த பத்திரிகைகளும் கருத்து கணிப்புகளும் வந்து கொடுத்த தவறான தகவல்கள் வந்து காமராஜர் நம்பினார்.
ம்.
அவருடைய வீழ்ச்சிக்கு மிக முக்கிய காரணம் மூணு பர்சன்ட் பத்திரிகைக்காரர்கள். அதே தான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே.
அதே தான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஐயநாதன் சார் சொல்கிறத வந்து நான் மறுத்து பேச மாட்டேன். ஏன்னா அவர் வந்து என்னை விட கொஞ்சம் ஆழமாக சிந்திக்கிறவர், அனுபவ ரீதியாக பேசுகிறவர்.
டீப்பா ஆழமா செஞ்சு. அதே போல சார், இப்ப பிரசாந்த் கிஷோரும் கேண்டிடேட் போட்டிருக்காரு. அவருடைய கேண்டிடேட்ஸ வந்து விலைக்கு வாங்கிட்டாங்க. அது அவர் குற்றச்சாட்டா வைக்கிறாரு. அமித்ஷாவுடன் இருக்கக்கூடிய புகைப்படத்தை வந்து காட்டுறாரு. என்னோட நான் அறிவிச்ச நாலு கேண்டிடேட்டை வந்து விலைக்கு வாங்கிட்டாங்க. ஒருத்தர் வந்து எந்த கட்சிக்கும் போகல. மூணு பேர் பிஜேபியில போய் ஜாயின் பண்ணிட்டாங்க. இப்படி கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணி அவங்க வேட்புமனு தாக்கல் வரைக்கும் செஞ்சுட்டாங்க. அவங்கள இப்படி விலை வாங்குறது எப்படி இருக்கு?
இதெல்லாம் நான் அதாங்க அறுபத்தி ரெண்டு அதாங்க நடந்தது, அதே தான் நடந்தது.
அதே தான் நடந்துச்சு.
அதுக்கப்புறம் ரிசல்ட் என்னாச்சு?
ஓகே.
ஆட்சிக்கு வந்தாங்க, முடியலையே.
ஓகே.
திமுக காரருக்கு கண்ணில் விரல் விட்டு ஆட்டி விட்டாங்க.
ம், ம்.
அதுக்கப்புறம் தானே அறுபத்தஞ்சில் இந்திய எதிர்ப்பு போராட்டம் எல்லாம் நடந்து, அதுக்கப்புறம் தானே காமராஜர் வந்து தன்னுடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு கட்சியை ஸ்ட்ரெங்தன் பண்ணணும்னு சொல்லி கே பிளான் அப்படின்னு சொல்லி இப்போ சீனியர் லீடர்ஸ் எல்லாம் ராஜினாமா பண்ணி இந்த திமுக ஐம்பத்தி ரெண்டு இடத்துல ஜெயிச்சதனுடைய விளைவு தானே அத்தனை காமராஜர். அதுக்கப்புறம் இழந்த பதவி இழந்த காமராஜர் பதவிக்கு வரவே இல்லை. அதோட முடிஞ்சு போச்சு. அவர் அரசியல் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. இந்த பதினஞ்சு பேரை கான்சென்ட்ரேட் பண்ண போய் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை இழந்தார்.
காங்கிரஸ் தன்னுடைய ஃபால வந்து அப்பதான் வந்துச்சு.
ஆமாம், அவர் தலை அவர் தலைமையின் கீழே தான் காங்கிரஸ் தோல்வி அடைஞ்சது.
ஓகே.
இதெல்லாம் இதுக்கு மேலே பேசினாக்கா அது ஜாதி சண்டையாக மாறிடும்.
ஓகே.
ஏன்னா காமராஜர் வந்து அரசியல்வாதியாக விடங்கிறத விட ஜாதிக்காரருங்கிறது பெரிய விஷயமா இருக்குது. அதனால் அதை பற்றி நம்ம பேச முடியாது.
இதுல இன்னொரு உங்களை போன்ற தாட் ப்ராசஸ், உங்களை போன்ற இருக்கக்கூடிய நபர்கள் இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூவையும் இதுல முன்வைக்கிறாங்க. பாஜக ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை கொண்டு வந்து மாஸ் எக்ஸ்க்ளூஷன் நடந்துச்சு. மிகப்பெரிய மால் பிராக்டிஸ் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுங்கிற மூலியமாக கொண்டு வந்திருக்காங்கிற ஒரு பேச்சு. இப்ப இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை கொண்டு வந்த இந்த பீகார்லேயே காங்கிரஸ் ஆர்ஜேடி ஒரு சின்ன எட்ஜில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நிச்சயமாக வெற்றி பெறக்கூட பிஜேபியே செய்யும். அதன் மூலியமாக இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுடைய புனிதத்தன்மையை வந்து அவங்க வந்து வெளி வெளிப்படுத்துவாங்க. பாத்தீங்களா, எஸ்ஐஆர் நாங்க கொண்டு வந்தோம், நீங்க தான் சொன்னீங்க, உங்களை போன்றவர்கள்லாம் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கிட்டாங்களாம். பிறகு கோர்ட்டுக்கு போயிட்டு வந்து நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கினாங்களாம். ஆனா பாத்தீங்களா, காங்கிரஸ் ஆர்ஜேடி தான் ஜெயிச்சிருக்கு. அப்போ இது புனிதத்தன்மை தான், நாடு முழுக்க நாங்க கொண்டு வந்துடுறோம். இப்ப நாடு முழுக்க பாருங்க, அடுத்த தமிழ்நாட்டுல வந்து இப்போ அடுத்த வாரம் எஸ்ஐஆர் ஆரம்பிக்குது. இப்ப காந்தராஜ் சாரோட ஓட்டு இருக்குமான்னு கூட தெரியல.
தெரியாது, நிச்சயமா என் ஓட்டு என் ஓட்டு இருக்காது.
ஆஹ் தெரியல. இப்ப என்னோட ஓட்டு இருக்குமான்னு கூட நமக்கு தெரியாது. ஆ. ம். ஸோ அப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஆ.
கேரண்டீடு ஆப்போசிஷன் பார்ட்டி நான்.
ஆ. ஸோ இப்போ இ- இந்த மாதிரி பண்ணுவாங்கன்றாங்களே.
ஆமாங்க, தமிழ்நாடு கேரளா வங்காளத்தில் வந்து ஏன் பாஜக தோத்துச்சு? தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடந்ததுக்கு ஆதாரம் வேணுமில்ல.
ம்.
மற்ற ஊர்களெல்லாம் ஜெயித்த தேர்தல் ஆணையம் தில்லுமுள்ளு செய்ததுன்னு சொன்னாங்க. அப்போ தமிழ்நாட்டில் எப்படியா ஜெயிச்சது?
ஆ கேட்கறாங்க. எல்லாரும் அந்த கேள்வி தான் கேட்கறாங்க.
திமுக எப்படி ஜெயிச்சது? அதுக்கு அதை கேட்கறதுக்கு தான். இடைத்தேர்தல் ஒன்றில் கூட பாஜக ஜெயிக்காதுங்க, தோற்று போயிடுவாங்க.
பொது தேர்தல்ல ஜெயிக்கும்.
பொது தேர்தல் அவங்க தான் ஜெயிப்பாங்க. என்னன்னாக்கா இடைத்தேர்தல் நாங்கள் இதை செஞ்சிருக்க மாட்டோமா? ஆட்சியிலே இருந்த போதே நாங்கள் தோத்தோமே, தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடந்ததுனால நாங்கள் தோத்தோம் அப்படின்னு சொல்றதுக்காக, நியாயப்படுத்துறதுக்காக பண்ணுறது தான்.
ஆமா, ஆமா. இதெல்லாம் ஒரு யுக்தியா?
இந்த தாவேக்காவெல்லாம் கூட்டு வரதுக்காக என்ன காரணம்? ஜெயிச்சதுக்கு விஜயனுடைய செல்வாக்கு மக்கள் மத்தியில் பெருசாக இருந்துன்றதை காட்டுறதுக்காக தான் இவ்வளவு நாடகமும் நடக்கிறது. அதுக்கு தான் தேர்தல் ஆணையத்தை நேர்மையாக காட்டுறதுக்காக தான், ஒரு ஷோ காட்டுறதுக்கு தான். தேர்தல் முடிவுகளை ஏற்கனவே ரெடி ஆயிடுச்சு. அமித்ஷா டேபிளில் தான் இருக்குது ஒவ்வொரு ரிப்போர்ட்டும், அது ரெடியாக இருக்குது.
ஓகே.
நீங்கள் நான் கத்திக்கிட்டு இருக்கலாம். இதெல்லாம் ஓவர் கம் பண்ணுறதுக்கு எதிர்கட்சிகள் எதாவது பண்ணணும்.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்போ பீகார்ல நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஒரு மெயின் கோர் இஷ்யூவா வந்து வேலை வாய்ப்பின்மை. எல்லா பத்திரிகையாளர்களும் அதான் சொல்றாங்க, வேலை வாய்ப்பின்மைன்ட்டு. தேஜஸ்வி யாதவ் அறிவிச்சிருக்கிறாரு, மகளிருக்கு வந்து அரசு வேலை வந்து கொடுக்கப்படும், முப்பதனாயிரம் ரூபாய் சம்பளத்துடன் கூடிய அரசு வேலை வந்து வழங்கப்படும்ன்றாரு. இது மாதிரியான மக்கள் நலன் சார்ந்து வேலை வாய்ப்பு வளர்ச்சி இது சார்ந்த திட்டங்கள் எல்லாம் முன்வைக்கப்பட்டு ஆர்ஜேடி காங்கிரஸ் வந்து போறாங்க. இது அந்த மண்ணில் எடுபடுமா? இல்ல இந்துத்துவா இருக்கக்கூடிய மாநிலங்கள்லாம் நம்ம பார்த்திருக்கோம், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், அந்த மாதிரி அது அது அந்த மாதிரி பிரதிபலிக்குமா? இல்ல வளர்ச்சி திட்டம் தான் மக்கள் மத்தியில பிரதிபலிக்குமா?
வடநாடும் தென்னாடும் நீங்கள் ஒரு வித்தியாசத்தை நீங்கள் வச்சுக்கணும். வடநாட்டில் வந்து வேலை வாய்ப்புக்காக போகவே மாட்டாங்க, வேலையை தொடங்கிடுவாங்க.
எப்படி?
யாரும் படித்து முடிச்சுட்டு ஒரு கம்பெனியில் போய் வேலை பார்க்குற வேலையை வச்சுக்க மாட்டாங்க, கம்பெனி தொடங்கிடுவாங்க. முதலாளிகளாக தான் இருப்பாங்க.
ஓ
இந்த ப இந்த அடிமை புத்திக்கு இந்த க கிளார்க் வேலைக்கும் பியூன் வேலைக்கும் அலையிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான்.
ஓ
நத்துராம் சேட் கம்பெனி அப்படின்னு இருக்கும். அதில் யார் சீஃப் மேனேஜர்னாக்கா
நாதுராம் சேட்.
ரங்கசாமி ஐயங்கார்.
ஓஹோ.
அங்கே வேலை பார்ப்பான், படித்து படிச்சுட்டு இருக்கானு வேலை பார்ப்பான். நம்ம யாராவது நம்ம வந்து நம்ம பசங்களுக்கு என்னைக்காவது நல்லா படிட்டா வேலை கிடைக்கும், இதை தான் நம்ம சொல்கிறோம்.
ஆமா ஆமா ஆமா.
வேலை கொடுக்குற மாதிரி நீ வே தொழில் ஆரம்பி நம்ம சொன்னதே கிடையாது. நல்லா படி வேலை கிடைக்கும். எவங்கிட்டயா போய் அடிமையாக இருக்கிற அந்த புத்தி நம்மகிட்ட செருப்பால் அடித்தா கூட போகாது.
நாம ஒரு முதலாளி ஆகணும்.
அதனால தான் இந்த த புத்திகள் வந்து அங்கே எடுபடுமாங்கிறது க சொல்ல முடியாது. குஜராத் அது பீகார் இருக்கிற பெண்கள்லாம் வந்து விவசாயத்தில் இது பண்ணிட்டு பெரிய பெரிய விவசாயிகளாக இருப்பாங்க. அவங்களுக்கு வேலை வாய்ப்பு நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆனா புலம்பெயர் தொழிலாளர்கள் எவ்வளவு பேர், கோடிக்கணக்கான பேர் வந்து தென் மாநிலத்தை
அதாங்க குழந்தை தொழிலாளர் நீங்கள் கேவலப்படுத்துறீங்க. குழந்தையா இருக்கும்போது தொழிலை கற்றுக் கொடுக்குறாங்க, அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. அதுவும் ஒரு கல்வி தான்.
சிவகாசியில் போனீங்கன்னா பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பசங்க பள்ளிக்கூடத்துல வந்த உடனே மேட்ச் பாக்ஸ் நெருப்பட்டி செய்கிறத வேலையில் உட்காந்துருவாங்க. பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அங்கே நான் இருந்திருக்கேன்.
அப்ப அது குலத்தொழில் இல்லையா அது?
அது குழந்தை எதுக்காக படிக்கிறீங்க நீங்கள்? என் பையன் வந்து படித்து முடித்தாங்க, ஸ்கூல் முடித்தான். கால காலேஜில் சேர்த்ததுக்கு நான் அப்ளிகேஷன் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். என் ஃப்ரெண்டுங்க நிறைய பேர் குஜராத்திக்காரனுங்க. அவன் அவனுங்களோட கிளாஸ்மேட் இவன். அவன் கம்தார்னு என் ஃப்ரெண்டு. அவன் சொன்னான், என்னடா பண்ணிகிட்டு இருக்காருன்னா, இந்த மாதிரி அப்போ அப்ளிகேஷன் போட்டுக்கிட்டு இருக்காரு. அவன் தான் பிரமாதமாக இங்கிலீஷ் பேசுகிறான். அவனுக்கு ப்ளஸ் டூ ஒன்று முடிச்சுவிட்டா இன்னும் என்னத்துக்கடா படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா படிக்க வேணாம், ஒரு டிகிரி வச்சுக்கிட்டு என்னடா பண்ண போகிறான்?
<laughs>
கம்பெனியில் போடுறான், கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறான்.
ஓகே.
அவங்க பசங்கள்லாம் வந்து கண்ணாடி கடை வச்சுட்டு எல்லாம் உட்காந்து கா முதலாளியாக உட்காந்துட்டாங்க. அவன் வந்து சொன்னான், எங்கள் இந்த கடையில் ஆள் இல்லைடா, வேணா உன் பையனை அனுப்புறியாங்க, ப்ளஸ் டூ படிச்சிருக்காங்க. அதுக்கு தான் என் பையனை கூப்பிட்டான். முதலாளி ஆக்கணுங்கிற எண்ணம் நமக்கு வரவே இல்லைங்க. அதனால தான் பீகாரில் வந்து இந்த வேலை வாய்ப்பு கொடுக்குறது தமிழ்நாட்டு ஸ்டண்ட்டு நீங்கள் அடிச்சிங்கன்னா எவ்வளோ தூரம் எடுபடுங்கன்னு தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு வேலை இருக்குது.
ஓகே.
வேலை இல்லாமல் அரசாங்கத்தை நம்பிக்கிட்டு இலவசத்தை நம்பிக்கிட்டு இருக்கிற ஒரே இனம் பூலோகத்திலேயே தமிழ்நாடு தான்.
ஓகே.
இலவசம் கொடுங்க, உடனே சினிமாவுக்கு டிக்கெட்டு கொடுங்க, ஓட்டு போட்டுருவாங்க. அது பெண்கள் குறிப்பாக. இதனால் பெண்கள் செருப்பாடிக்கு வந்தால் கூட வாங்கி தயார்.
<laughs> நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.